மணி ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ஏர்போர்ட்குள்ளே வந்து செக்இன் பண்ண போயிட்டுருக்கோம். இங்கே ரொம்ப தூரம் நடந்து உள்ளே போகணும். கீழே சாப்பிட்டோன்னே லெவல் டூக்கு மேலே வந்துட்டோம். எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரில. நம்ம வந்த தூரத்துக்கு நடக்கணும்ல.
Yes.
Immigration checking, boarding process process எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸில் இங்கெல்லாம் சீக்கிரம் செக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. இப்போ கேட் என்னன்றது இன்னும் அலோகேட் பண்ணல. கீழே பி ஒன் பி த்ரீன்னு பார்த்துருக்காங்க. போயிட்டு ஓட முடியாதுன்றதுக்காக இப்போ நம்ம போய் உட்காந்துட்டு செட்டில் ஆயிடலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி பார்த்துட்டு உள்ளே போய் ஏறிக்கலாம். ஓகேவா?
ம்
ரோமா அட்லாஸ்ட் உங்களுக்காம ஏறி உட்காந்துருச்சு.
ரோமி. ம்
இப்போ வந்து ஒரு சாக்லேட் கடையில் இருக்கோம். அது என்னோட ஃபேவரட் சாக்லேட் லெண்டர். அந்த சாக்லேட் சிங்கப்பூர் போகும்போது வாங்கினோமா. எனக்கு லெண்டர் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்ட்ராபெரினா ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ ரோமா ரோமா don't touch, தொடக்கூடாது. வா, வாங்கியாச்சு வா.
உனக்கு இல்ல ரோமா.
சரசு மேலே மெக்டொனால்ட்ஸ் பர்கர் கேட்டால் தாய்லாந்தில் சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இங்கே வாங்கி கொடுன்னு. நான் கீழே வாங்கிக்கலாம் சரசு, ஒரி பண்ணிக்காத, கீழே இருக்கும் நான் வாங்கி தரேன், அப்போ இல்லைன்னா கீழே போயிட்டு உங்களை உட்கார வச்சுட்டு நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். பார்த்தா செக்யூரிட்டி செக் ஃபைனலு, உள்ளே போயிட்டா திரும்பி வெளில வர முடியாது, கேட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய பேக்கை மாட்டிட்டு திருப்பி அங்கேருந்து ஒடியாந்துருக்கேன். மறுபடியும் மேலே போய் அந்த கடையில் நின்று வாங்கி, ஃப்ளைட்டுக்கு டைம் இருக்குது, ஆனால் அலைச்சல், ஷோல்டர்லாம் வலிக்குது, முடியல. ஒரு வழியாக ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்னால் டக்குன்னு மேலே வந்துட்டேன். வாங்கிட்டு போகாமல் கூட விட்டுடலாம், ஆனால் ஃபீல் பண்ணுவாங்க, அது இல்லாமல் பசிக்கும். அதனால தான் சரி டயர்டானாலும் பரவாயில்ல வாங்க வந்துட்டேன். இதை வாங்கிட்டு அப்படியே லிஃப்ட் இருக்குது, கீழே இறங்கிடலாம். இல்லை எலிவேட்டரில் இருக்குது, கீழே இறங்கிடலாம். ஓ my goodness, நடக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. இங்கே மெக்டொனால்ட்ஸ் காஃபின்னு இருக்குது, அங்கே மெக்டொனால்ட்ஸ்ன்னு இருக்குது. நல்ல வேளை நான் இங்கே போய் வாங்கலான்னு பார்த்தேன். கடை அங்கே இருக்குது, அது இல்லாமல் வெயிட்டிங் வேறு இருக்கும் போல். எவ்வளோ நேரம்னு தெரியலையே. Oh my god, cash accept பண்ணுவானான்னு தெரியல. அந்த பர்கருக்கு நான் ஹாஃப் அன் ஹவர் நின்னேன். கடைசியில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். மூணு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. நான் ஃப்ளைட்டில் ஏதாவது ஸ்பெஷலாக சாப்பிட்லான்னு இருக்கேன்.
அவ்வளோ கூட்டம் வந்ததா?
ஆ கூட்டம் இல்லை, அதை ப்ரிப்பேர் பண்ண லேட் ஆயிடுச்சு.
A few moments later.
ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். ஃப்ளைட்டு காலியாக தான் இருக்குது. போகிறப்ப தான் ரொம்ப ஃபுல் ஃபில்டாக இருந்துச்சு. இப்பயும் ஜன்னல் சீட்டு ரோமா தான் வேணும்ன்றா.
அன்புள்ள விருந்தினர்களே, உங்கள் நுழைவுச் சீட்டில் உள்ள இருக்கை எண்களுக்கு ஏற்ப அமரவும்.
எப்போ பார்த்தாலும் அவளே ஜானா சீட்ல உட்காந்துக்கிறானே.
விமானத்தின் எடை மற்றும் சமநிலை கட்டுப்பாடுகள் காரணமாக.
மிச்சம் வந்து ஒரு முப்பது ரிங்கட்ஸ் இருந்துச்சு. அதை அங்கே போய் மறுபடியும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பண்ணி மாற்றி அக்கௌண்ட்டுக்கு வந்து தேவையில்லாத வேலை. ஸோ மிச்சம் மீதியை இங்கேயே கழி செலவு பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டில் என்ன சாப்பிட்லான்னு பார்த்தேன். அந்த பிரியாணி என்ன சில மக்களாக ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஹாட் டாகு, ஒரு ஜாப்பனீஸ் மேட்சோவா மோச்சோவா போட்டுருந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு. வரிக்கி ஸ்வீட் வரிக்கி
வரைக்கிக்கு போய் நீங்க ஒன்பது ரிங்கெட்ஸ் கொடுத்துருக்கீங்க.
Six six.
ரெசிபியா நல்லா தூங்கிட்டு இருந்தா அந்த ஸ்நாக்ஸை பார்த்தோன்னா டபக்குன்னு எழுந்திரிச்சிட்டான்.
எப்படி இருக்கு?
நான் ஹாட் ஆகணும்னா உள்ள சிக்கன் வச்சு கொடுப்பான்னு பார்த்தா அவன் சாசேஜை வச்சு கொடுத்துட்டான். இதை சாப்பிடவே முடியல, இருந்தாலும் வாங்கிட்டதுக்காக எல்லா சாசையும் சைடஸ் மாதிரி பிக்கிள் மாதிரி சாப்பிட்டு அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அந்த சிக்கனை தூக்கி போட்டு பண்ண தின்னுங்க.
இருந்தாலும் நான் விட மாட்டேன். ஒரு முதல்ல கறி சாப்பிட்டவனுக்கு இதை சாப்பிட்றது ஒரு பெரிய டீல் கிடையாது.
இருந்தாலும் இது
பொறுமையாக சாப்பிட்டு அது வாய்க்குள்ளே போகிறது தெரியக்கூடாதுன்றதுக்காக ஜூஸ் இதெல்லாம் சாப்பிட்றேன்னா அடுத்த வாட்டி வந்து வந்தேன்னா சாப்பிட மாட்டேன்.
அதுவே நாறுது.
நசிலமாக் பிரியாணி நல்லா இருந்துச்சு. இப்போ க மச்சோவோ மோச்சோவோ சாப்பிட்டோம், அது நல்லா இருந்துச்சு. This is very bad. பார்த்துட்டே இருந்தேன் எப்போ குப்பை தொட்டி வரணும்னு வந்தோம். ஏன்னா இருந்துச்சுன்னு வச்சுக்க மனசு கேட்காது சாப்பிட்டுட்டு.
A few moments later.
நாங்கள் திருச்சி ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சரஸ்ட்டை வந்து சொல்லியிருந்தேன், நம்ம ஒன்றா மலேசியா போகிறப்ப மலேசியாவில் one million subscriber அச் அச்சீவ் பண்ணுவோம் ரோமா பர்த்டேக்கு. இல்லாட்டினா மலேசியாவிலேருந்து நம்ம திருச்சி வரத்துக்குள்ளேன்னு சொன்னால் நான் கரெக்டாக திருச்சி ரீச் பண்ணுறப்ப ten lakhs ten lakhs seven thousand seven subscribers வந்துட்டாங்க.
One million followers.
ஒன் மில்லியன் பார்ட்னர் ஃபேமிலியாக நம்ம வந்துட்டோம். ஹாப்பி. ஸோ இது வந்து நம்மளுக்கு நீங்கள் கொடுத்த பெரிய கிஃப்ட்.
Jolly.
ஒன் மில்லியன்ன்றது ஒரு பெரிய பெஞ்ச் மார்க். அதை இந்த நேரத்தில் ரீச் பண்ணுறது எனக்கு செம்ம செம்ம ஹாப்பி. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரோமாவோட ஒவ்வொரு பர்த்டேக்கும் ஒரு பெஞ்ச் மார்க்குன்னு. இந்த பெஞ்ச் மார்க் நம்ம கரெக்டாக ரீச் பண்ணிட்டோம். இப்போ Red taxi book பண்ணியிருக்கேன்,
Yes.
என் பர்த்டேக்கு இது பண்ணுவீங்களா?
வண்டி வந்துடும், செட் பண்ணலாம். ஆ உன் பர்த்டே செட் பண்ணிக்கலாம். நான் உனக்கு தான் சில்வர் பட்டன் கேட்டேன், கோல்டு பட்டன் கொடுத்துட்டேன். ஸோ வந்து ரெட் டாக்ஸியில் மறுபடியும் புக் பண்ணியிருக்கோம், வண்டிக்காக வெயிட்டிங். ஹோம் டவுன் ஹோமுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா முழிச்சிருந்தாங்க டுவெல் ஓ கிளாக்னால அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. லேட் நைட் வந்து அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். எல்லாம் ரெடியாக எந்திரிச்சிருக்காங்க. ரோமா ஜாலியாக பாட்டிகிட்ட பேசிட்டு ஓடிட்டா.
நானும் ஓடிட்டேன் ஒரு பேக் எடுத்துட்டு.
மற்றெல்லாம் நான் தான் எடுத்துகிட்டு வருமா, வெயிட் பண்ண அடிச்சு போடுவேன்.
ஆமா, நீங்க தான்.
நடுவில் போய் பிரியாணி வேறு கேட்டாங்கன்னா இறங்கி பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
ஸோ வர வழியிலே வந்து தொக்கு பிரியாணி ஒன்று வித்துச்சு. வர வழியிலே வாங்கிட்டோம். பீஸா ஆர்டர் பண்ணலாம்னு நினச்சோம். நைட் டைம் அதான் சாப்பிட பிடிக்கல. நான் காரசாரமாக ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சி இதை வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அவர்
ஷார்ட்ஸ் எடுக்கிறீங்களா?
Meanwhile.
So குஷியா ரோமா எங்கே கிளம்பியிருக்கானா, மலேசியா போயிட்டு ஒரு வாரம் ஆச்சா சரசு?
ஆமாங்க,
இந்த ஹேண்ட்பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒரு வாரம் ஆச்சு,
எங்க அம்மா வந்து அவங்களுக்கு வாங்கினாங்க.
ஒரு வாரம் அவ்வளோதான்.
ஸோ எங்க அம்மா வந்து எனக்கு பாவமா இருக்குன்னு எனக்கு விட்டு கொடுத்துட்டாங்க.
ஒரு வாரம் அவ்வளோ, நாலு நாள்.
அஞ்சு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு. இன்னைக்கு அக்ஷய திருதி. எங்கள் அம்மா சாமி கும்பிட்டு ஈரோடு வரையும் போயிருக்காங்க ஒரு சின்ன வேலையா.
இது அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது, அவளுக்கு இதை கொடுத்துட்டு நான் இது வாங்கிக்கிட்டேன்.
ஆ
எங்க அம்மா
ஸோ ஒரு வாரம் நல்லா ரெஸ்ட் எடுத்தாங்க. இன்னைக்கு எல்லாம் வெளில போகணும்னு ஆசைப்பட்டதுனால திருச்சியில் எக்ஸிபிஷன் போயிருக்காங்க.
மைசூர் பேலஸ்.
ஆமாம், அப்படியா? அழகா சொல்லுது பாருங்க. எல்லாம் கிளம்பி மைசூர் எக்ஸிபிஷனுக்கு போகிறோம்.
யா,
சரசு தனியாக அவங்க ரெண்டு பேர்த்தையும் கிளப்பி வரதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. ஆளுக்கு ஒரு பேகு, இவ ஒரு பேக் எடுத்துட்டான்னு அவ ஒரு பேக் எடுத்திருக்கா. ரோமா இங்கே வா, உன் பேக் காட்டு.
இந்த பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அவர் செருப்பை காணா, அவங்க அம்மா செருப்பை போட்டான்னு அவ செருப்பு எடுத்து வந்து போடுன்றா.
அது நல்லா,
பார்த்தீங்களா? அவ கோச்சிக்கிட்டா.
இந்த செப்பல் நல்லாவே இல்லை.
கோச்சிக்காத, உன் செப்பலை நீ போட்டுக்கோ, அவ செப்பலை அவ போட்டு போறா, நீ ஏன் கோச்சிக்கிற? உன் செப்பலை எங்கேயா?
அம்மா உன் செப்பல் எனக்கு பத்துதுமா.
சரசு வாம்மா. மின்னல்
அம்மா இங்க பாரு மின்னல், எனக்கு உன் செப்பல் பத்துது.
ஒழுங்கா உன் செருப்பை போடுறீ.
எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது, ஒரிஜினல் பேலஸ் மாதிரியே இருக்குது. பிரசித்தியா ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டா.
நான் கூட மைசூர் பேலஸ் போகணும்னு இப்படியே காட்டி என் வீட்டுக்கார் வேலையை முடிச்சிட்டாரு.
இந்த ஆ இப்படியே செலவு மிச்சம் பண்ணியாச்சு. இந்த ஒட்டகத்து மேலே வந்து இப்போ பிரசித்தியா ரைடு போக போகிறோம். ரோமா நீ போறியா? ஆ பயமா இல்லையா? ரோமாக்கு பயம் இல்லையா? நிஜமாலுமா?
அதான் மூத்தது கோல இளையது காலை மாதிரி.
இவ பயப்படுறான், இவளும் பயப்படுறான்.
அவ பயப்படுறா, இவ ஜாலியா போறேன்றா.
ஆனால் எவ்வளோண்ணா? இனிஷியலாக பிரசித்தியா ரொம்ப பயந்தாங்க. பக்கத்தில் போனதுக்கப்புறம் தைரியத்தை அவ்வளோ வச்சுட்டு டவர் மேலே ஏறி ஒட்டகத்தில் உட்காந்துட்டு அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அடல்ட்ஸுக்கும் செவன்ட்டி ருபீஸ் கிட்ஸுக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ரோமா மாதிரி குட்டி பிள்ளைங்களுக்கு உங்கள் சார்ஜஸ் அப்ளை பண்ணுறாங்க. இந்த பேலஸ் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேலஸ் மாதிரியே இருந்துச்சுங்க, அட்டை மாதிரி தெரில. பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் அதோட ஃபீல் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. பிரசித்தியா சூப்பராக ஒரு ரைட் முடிச்ச உடனே டிக்கெட்ஸ் வாங்கி நேராக என்ட்ரன்ஸை பிடிச்சி உள்ளே போயிட்டோம். போங்க, டான்ஸ் போட்டே இருக்காம.
நுழைவு வாயிலுக்குள்ள வந்துட்டோம். ஆனா இது வழியா நுழைய முடியாது, வேற பக்கமா போகணும். அது அந்த பக்கம்
கேட்ட
இந்த
நினைக்கிறேன்.
பார்த்தாலே பயமா இருக்குடா.
பக்கம், இந்த பக்கம், அந்த பக்கமா?
அந்த பக்கம்.
ஆ போங்க போங்க.
ஐயோ மேல வேற ஏதோ தூருதுங்க, மழை தூருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
என்னமோ தூரிட்டு போகுது, வாங்க.
போலாம். வா.
பிரசித்தியா ஏன் டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
அரண்மனைக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அரண்மனை
போறோம்.
இல்ல இல்ல, படத்துக்குள்ள போற மாதிரியே ஒரு ஃபீலிங்.
ஆ.
அரண்மனை படமும் போக தேவையில்ல, எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஸ்டோக்கில் முடிச்சாச்சு. உள்ளே வந்து பார்த்தா அரண்மனையோட மந்திரி சபையை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ராஜா, மந்திரி, சிப்பாய். அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் நம்மளுக்கு ரெஃபரன்ஸுக்காக சூப்பர் சூப்பர் கேரக்டர்ஸையும் ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. நிறையா ஃபோட்டோ பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சுங்க.
நீ உக்காந்துக்கோமா, மேலே ஏறு, போ உக்காரு. ஜாலியா இருக்கா? இருக்க. இது என்ன இடம்? அரண்மனை சொல்லு.
அரண்மனை அரண்மனை அரண்மனை.
கட்டப்பா, பாகுபலி ஃபேமஸ் கட்டப்பாவை ரீக்ரியேட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க.
அங்க பாத்தீங்கன்னா வந்து இவர் இருக்கிறாரு, வேட்டையன், ஊ வேட்டையன் இருக்காரு.
வேட்டைய ராஜா, மூ வேட்டையில் மூ வேட்டையன், ஏதோ ஒரு வேட்டையன்.
மூ வேட்டையனா? ஊ வேட்டையன் சொன்ன மாதிரி தான் ஞாபகம் வரும். பக்கத்துல சந்திரமுகி, அப்புறம் வந்து சில பல பணிப்பெண்கள், அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து மந்திரிகள், முந்திரிகள், அப்புறம் வந்து காவலாளிகள்லாம் இருக்காங்க.
மந்திரிகள்,
கூட ஒரு குட்டி புலியும் இருக்கு.
சிங்கங்கள், குட்டி புலி.
இது வந்து ஓல்டு காவலாளிகள். அங்க பக்கத்துல கொஞ்சம் அதனா என்னமோ சொல்லுவாங்க.
இவர் வந்து அந்த இவர் தானே நான் நார அவர் பேர் எனக்கு வர மாட்டேங்குதே.
எனக்கு வர மாட்டேன்.
தென்னாலிராமனா?
இல்ல இரு, அவர் பேரு இப்படி மூக்கு இருக்கும் அவரு.
நாசர்.
ஆ நாசர், அதுதான் நினைக்கிறேன்.
ஆ கரெக்டு. இவ ஒரு பாகுபலி பாடிட்டு இருக்கா. பாகுபலி பாகுபலி போலாம் வா.
மகேந்திர பாகுபலி இவ தூக்கு தடா அது மாதிரியா.
இங்கே வந்து அப்படியே சேஃபாக பார்த்துட்டு போயிடணும். எதையும் நம்ம டச் பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாமே பொம்மை, டச் பண்ணால் விழுந்துரும்.
ஏன்னா அவங்க எக்ஸிபிஷன் முடிகிற வரைக்கும் அது இருக்கணும் வேணாமா?
நல்லா கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப புதுமையாக இருக்குது இந்த கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் சைல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ், அடல்ட்டுக்கு வந்து எயிட்டி ருபீஸு. இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்ப சூப்பராக ரியலிஸ்டிக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ரம்யா கிருஷ்ணன். இங்கே பாருங்க, ரோமா கிருஷ்ணன்.
ரோமா கிருஷ்ணனுங்க. ரோமா கிச்சு வாக்குட்டி
இது வந்து ராஜாவோட ஒர்க்கர். இது வேற யாரு என்ன எவரு எங்கேருந்து வந்திருக்காங்க.
தொடக்கூடாது, அவளுக்கு தெரியாதுல்ல, நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியும்.
இது ராணி ராஜமாதா, இது சிங்கம். ஆஸ் யூஷுவல் அந்த செட்டப் முடிஞ்சு வெளில வந்தோடனே அந்த three D photo point இருக்கும்.
photo பாயிண்ட்ஸ்
இது வந்து ரெகுலர் ஃபார்மேட்டு. இது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கடை வீதி இருக்கும். கடை வீதி முடிஞ்சோடனே
பின்ன எண்பது ரூபாய்க்கு ஏதாவது காட்டணும்ல.
ஆ கடை வீதி இருக்கும். கடை வீதி முடிஞ்சோடனே சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் விளாட்ற ஐட்டம்.
ஆனா இந்த ட்ரிப்பு சூப்பரா இருந்துச்சு.
ஆமாம், எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு.
ஏன் அப்பனும்?
அந்த ராஜாவோட கான்செப்ட் எங்கேயுமே பார்த்ததுல ரொம்ப புதுசாக இருந்துச்சு, ரொம்ப இனோவேட்டிவாக இருந்துச்சு.
ஆ ஆமா.
நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க அதுக்காக. பெஞ்சு சூட்டை கிளப்பி விட்டுருச்சு, வேர்க்குது பாருங்க.
இங்கதான் நான் போக போறேன்.
பிரசி இங்க பாரு, பிரசி இங்க பாரு, பிரசி பாத்து.
இந்தியாவை ஆர்வத்தில் அனுப்பிச்சி விட்டோம். அவங்க சுற்றி விளையாடுறத பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்டா அனுப்பிச்சி விட்டேன்னு. ஓட்டுத்தனமான விளையாட்டுகளாக இருக்குது. இதில் இவ வேற போகிறேன்னா இவ போவாத இங்கே இருன்னு சொல்லி இழுத்து ட்ரெயினில் போகலான்னு சொல்லி வச்சுருக்கேன்.
நல்ல வேளை
அவங்க பாட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க.
உன்னையெல்லாம் நசுக்கிருப்பாங்க.
நசுக்கி ஜூஸ் போட்டிருப்பாங்க, ஜூஸ் ஜூஸ். ரசிக்கியா ஏன் நீ போகலையா? இங்கே ரைடெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. ஒரு ரைடு ஒரு ஆளுக்கு நூறுரூவா கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால் அவங்க ரெண்டு பேரும் போட்டு நீ வேறு ரைடு விளாண்டு அப்படியே வெளில போய் கேஎஃப்சியில் சாப்பிட்லாம். ஜென்ரலாக இங்கே ரைடுக்கெலாம் அறுபது ரூபா இல்லை எண்பது ரூபா தான் வருஷம் வருஷம் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த டைம் நூறுரூவா சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் மூணு நாலு ரவுண்டு ஓட்டினாங்க. சரசு கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஆள் வரல, அடுத்த ரவுண்டுக்கு ஆள் சேர்த்துறதுக்காக நம்மளை வச்சு எக்ஸ்ட்ரா ரெண்டு ரவுண்டு ஓட்டினாங்கன்னு சொன்னால். ஆனால் ரோமா பயப்படாமல் செம்ம த்ரில்லிங்காக விளாண்டாங்க. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, இக்ளூ மாதிரி. இதுக்குள்ளே ஏதோ டைனோசர் ஷோ இருக்கான், டெத் ஆஃப் டைனோசர்னு.
அவ போயிட்டா உள்ள.
அவன் போயிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நாங்கள் உள்ளே போக போகிறோம். நம்ம த்ரீ டி பார்த்துருப்போம், ஃபைவ் டி பார்த்துருப்போம்.
இதுதான் பெர்மியன் ட்ரையாசிக்
இது igloo style
three Sixty
extinction event.
theatre, three sixty டிகிரியில் உட்காந்து
degree.
நம் பூமியில் சுமார் இருநூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்த
பார்க்குற மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா இந்த அப்பள கடை பக்கத்தில் இருக்கு, மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்க. சூப்பராக இருக்கு.
ராமா எப்படி இருக்கு?
நிலவாழ் டைனோசர்கள் தண்ணீரில் மூழ்கி அழிந்த கதை.
நம்மளே அதுக்குள்ள இருக்க மாதிரி இருக்குல்ல.
நானும் பார்த்துட்டா. ஷோவும் பிடிச்சது, இந்த ரூமும் பிடிச்சது. ஏன்னா இங்க ஏசி போட்டிருக்காங்க.
பக்காவா ஒரு மூணு ஏசி வச்சிருக்காங்க, நாலு ஏசி வச்சிருக்காங்க. அதனால குழு குழு குழுன்னு இருக்கு.
ரெண்டு ஏசி.
அதோட ஏர் கூலர் வேற இருக்கு.
ஏ அங்க ஒரு ஏசி ஒரு ஃபேன். இந்த ப்ரொஜெக்டர் தான் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கவே.
இத வேற அப்புறம் நம்ம வீட்டுல வாங்கிக்கலாங்கிறாரு.
ஆமா வாங்கி வச்சா பாத்துக்கலாம். சரி வாங்க, மணி ஒன்பது ஆச்சு. கரெக்டாக எக்ஸிபிஷன் முடிச்சுட்டு வெளில வந்தோம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக மழை தூரிட்டு இருக்கு. அடிச்சு பிடிச்சி பிள்ளைய சாப்பிட கூட்டிகிட்டு வந்தா இது தூங்கி அழுதுட்டு இருக்கு.
தூங்கிட்டு இருக்கு.
கேஎஃப்சி தான் ப்ரோக்ராம் பண்ணோம். ஆனால் ரோமாக்கு ஃபுல்ஃபில்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்ணப்பா வந்தோம். வழக்கமாக கண்ணப்பா வந்தால் என்ன ஆர்டர் பண்ணுவோமோ அதே டம்ளர் தாங்க மட்டன் பிரியாணி. எப்போயுமே வந்து நாங்கள் பெப்பர் பார்பிக்யூ ஆர்டர் பண்ணுவோம். இந்த டைம் அது இல்லாதனால கண்ணப்பா ஸ்பெஷல் பார்பிக்யூ ஆர்டர் பண்ணிட்டோம். ப்ளஸ் கிராப் லாலிபாப்பு கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. கிராப் லாலிபாப்பு மைனஸு சாஸ் எல்லாம் தொட்டு சாப்பிட்டோம். என்னோட பர்சனல் ஃபேவரட்னா அந்த கண்ணப்பா ஸ்பெஷல் பார்பிக்யூ தாங்க. செம ஸ்பைஸியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மட்டன் பிரியாணி எனக்கு சுட சுட வந்துச்சு. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆனால் கொஞ்சம் சாப்பிட வயிற்றுல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு மிச்சம் மீதியை பார்சல் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு.
இப்போ நம்ம எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டனால ஸோ நம்ம காவல் தெய்வம் டாக்ஸ்க்கெல்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
தூக்கி போடுற கை கிட்ட போயிடாத, கடிச்சிரும். பார்த்து பார்த்து கடிச்சிரும்.
நம்ம நம்மள டெய்லியும் வந்து காவலாக பார்த்துட்டு இருக்கிற டாக்ஸ்க்கு நாங்கள் சோறு போட்டுட்டு இருக்கோம்.
நானே போடுறேன் குடு.
இங்கே பாருங்க, எல்லாமே ஓடினதுக்கு அப்புறமா இதுக்கு மட்டும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம்.
காலைல எந்திரிச்சு பார்த்தா சரியான மழை. சரசு மழையில வந்து பொறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கிறா. இந்த மழையை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சூப்பராக இருக்கு.
பிள்ளைங்க என்ன என்ஜாய் பண்ண எழுப்பி விடலாமா?